Good evening, student. Sorry for the delay. So இன்னைக்கு நம்ம ஃபிஃப்த் மேக்ஸ்ல தேர்ட் லெசன் பேட்டர்ன்ஸ் அமைப்புகள் அப்படிங்கிற பாடம் பார்க்க போறோம், நியூ லெசன். ஸோ இது ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் லெசன் பார்த்ததுனுடைய கண்டினியூட்டி தான் இந்த லெசன், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் லெசன்ல நம்ம வந்து ஆங்கிள்ஸ் ரிலேட்டட்லாம் பார்த்துருந்தோம். ஸோ சேம் அதே கான்செப்ட் தான். நம்மளுடைய ஜாமெண்ட்ரி யூஸ் பண்ணி பேட்டர்ன்ஸ் எல்லாம் என்னென்ன பேட்டர்ன்ஸ் வந்து with the help of geometry. Geometry means நீங்க ஜாமெண்ட்ரிக்கு என்னென்ன யூஸ் பண்ணுவீங்க? ஸ்கேல், பென்சில், காம்பஸ், ப்ரொடெக்டர் இதெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு என்ன கைண்ட் ஆஃப் ஷேப்ஸ் எல்லாம் நம்மளால கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கான ஒரு G K question from history and சிவிக்ஸ்ல இருந்து ஒரு ஃபைவ் கொஷின்ஸ் பார்த்துடலாம். Okay, so first question, who wrote the Indian national anthem? Indian national anthem நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? பாடுறதுக்கும் தெரியும், யார் எழுதியிருக்காங்கன்னு தெரியும். Rabindranath Tagore. When is Independence Day celebrated in India? இந்தியால என்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்றோம்? August fifteenth is the Independence Day. January twenty sixth Republic Day, கரெக்டுங்களா? Yes. Who was the first women prime minister of India? First prime minister கிடையாது, first women prime minister of India Indira Gandhi. What is the full form of NASA, National Aeronautics and Space Administration? Who discovered America? Christopher Columbus, fifteen ninety டூல. Who discovered America? Christopher Columbus, fourteen ninety two, ஓகேங்களா? Who discovered America? Okay, so Indian national anthem எழுதுனது Rabindranath Tagore. Independence Day in India August fifteen. First women prime minister of India Indira Gandhi. What is the full form of NASA's National Aeronautics and Space Administration? Who discovered America? Christopher Columbus, fourteen ninety-two. ஓகேவா? சோ இன்னைக்கான ஃபைவ் கொஸ்டின்ஸ் கிளியர் இல்லைங்களா? எஸ். இப்போ நம்ம லெசன்ல வந்து அமைப்புகள், பேட்டர்ன்ஸ், அதாவது பேட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, ஜாமெட்ரிக் ஷேப்ஸ் யூஸ் பண்ணி என்னென்ன types of angles என்னென்ன இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பாடத்துல பார்த்ததினுடைய ஒரு கண் சின்ன கண்டினியூட்டி தான் இதுல நம்ம பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் லெசன்ல வந்து நம்ம ஆங்கிள்ஸ்னா என்னன்னு ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். இதுல types of angles, கோணங்களின் வகைகள், ஸோ வடிவியலின் அமைப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வடிவியலின் அமைப்புகள்ல ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு புக் ஷேர்.
So இந்த வடிவியலின் அமைப்புகள் அப்படிங்கிறது நம்ம வீடுகள்ல போடக்கூடிய டைல்ஸ், வால் டிசைன்ஸ். இப்ப வால் டிசைன்ஸ்ல எல்லாம் நீங்க வந்து செவர்ல எல்லாம் பெயிண்ட் அடிக்கிறாங்க. அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஜாமெட்ரிக் டிசைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்கா இப்ப நிறைய டிசைன்ஸ் எல்லாம் வந்துருச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே இப்ப நிறைய வீடுகள்ல நீங்க பார்த்திருப்பீங்க ஜாமெட்ரிக் டிசைன்ஸ், ஜாமெட்ரிக் டைல்ஸ். அதாவது அந்த ஜாமெட்ரிக் ஷேப்ஸை வச்சு வேற என்ன புது அமைப்புகள் உருவாக்க முடியும். சோ அதை உருவாக்குறதுக்கு பேசிக்கா என்னென்ன தேவை நமக்கு? ஆங்கிள்ஸ் தெரியணும், கோணங்கள் தெரியணும். சோ கோணங்கள்ல எத்தனை வகையான கோணங்கள் உள்ளன, டைப்ஸ் ஆஃப் ஆங்கிள்ஸ் தெரியணும் இல்லையா? சோ அப்புறம் அந்த டைப்ஸ் ஆஃப் ஆங்கிளுமே நம்ம டே டு டே லைஃப்ல எங்கெல்லாம் யூஸ் பண்றோம் அது நமக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்றதுக்கு தெரியணும். சோ ஃபர்ஸ்ட் ஆங்கிள்ஸ்னா என்ன, டைப்ஸ் ஆஃப் ஆங்கிள்ஸ், நம்மளுடைய டே டு டே லைஃப்ல நம்ம அதை எங்கெல்லாம் பார்ப்போம், யூஸ் பண்ணுவோம், இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரியறதுதான் இந்த பாடத்துல. இது வந்து நம்பர் பேட்டர்ன்ஸ்ல கூட சில டைப்ஸ் ஆஃப் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைல்ஸோட ஷேப். இப்ப இங்க இந்த ரெட் கலர் டைல் பாத்தீங்கன்னா ஒரு ஹெக்ஸகன் ஷேப்ல இருக்கு. இப்ப இந்த டைல்ல வந்து ஒரு ஷேப் இல்ல, பட் அந்த ஷேப் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதையுமே இந்த நல்லா சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொன்றுமே அன்ஈவன் ஷேப். ஆனா அந்த அன்ஈவன் ஷேப்லயும் ஒரு பேட்டர்ன் இருக்கும், ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு வடிவமைப்பினை ஒன்றுக்கும் மேற்பட்ட வடிவங்களின் வகைகள் கொண்டு அமைக்கலாம். சோ பேட்டர்ன்ஸ் எவ்வளோ பேட்டர்ன்ஸ் வேணாலும் நம்ம இந்த வடிவியலின் மூலமாக நம்மளால வந்து கொண்டு வர முடியும். சோ அந்த கொண்டு வரதுக்கு என்னென்ன நமக்கு பேசிக்கா தெரிஞ்சிருக்கணும், what are the angles, types of angles, naming the angles, இதுதான் நமக்கு பேசிக்கா தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஹெக்ஸகன், ரொட்டேட்டி ரொட்டேட்டிங் ஆங்கிள், அதாவது ஆங்கிள் வந்து ரொட்டேஷன்ல இருக்கிறது. ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா டைப்ஸ் ஆஃப் ஆங்கிள்ஸ் தான் பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ டைப்ஸ் ஆஃப் ஆங்கிள் பார்த்ததுக்கு அப்புறம் நான் நம்பர்ல உங்களுக்கு வந்து பேட்டர்ன்ஸ் காட்டுறேன். ஸோ ஃபுல்லாவே நம்ம வந்து இதுல தான் பார்க்க போறோம் சிமுலேஷன்ல. சரி, டைப்ஸ் ஆஃப் ஆங்கிள்ல angles between zero to ninety degree, கோணத்தின் அளவுகளானது ஜீரோல இருந்து நைன்டி டிகிரி வரைக்கும் இருந்தால் அது அக்யூட் ஆங்கிள் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? சோ இந்த acute angle, obtuse angle, right angle, straight angle, reflex angle இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஆல்ரெடி ஓரளவுக்கு பேஸ் வந்து தெரியும் இல்லையா?
ஸோ ஆங்கிள்ஸ்னா இரண்டு லைன்ஸ், ரெண்டு லைன்ஸ் வந்து கிராஸ் பண்ணும்போது அங்க வந்து கட்டாகிற இடத்துல உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு தான் கோணம் அப்படின்னு சொல்றோம். கரெக்ட்டுங்களா? ரெண்டு லைன்ஸ் வந்து பேரலல் கிடையாது, பர்பண்டிகுலரா கட் ஆகணும். ரெண்டு ரெண்டு லைன்ஸ் வந்து பர்பண்டிகுலரா கிராஸ் பண்ணும்போது அங்க உருவாகக்கூடிய அந்த புள்ளியில உருவாகிறதான் வந்து கோணம் அப்படின்னு சொல்றோம், ஆங்கிள்ஸ் அப்படின்னு. சோ அதுல டைப்ஸ் ஆஃப் ஆங்கிள் வந்து acute angle, obtuse angle, straight angle, right angle. சரி, அக்யூட் அப்படின்னா நம்மளுடைய கையானது இப்ப நம்ம வந்து டே டு டே லைஃப்ல நம்ம எங்கெல்லாம் எந்தெந்த டைப்ஸ் ஆஃப் ஆங்கிள்ஸ் யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஐடென்டிஃபையிங் ஆங்கிள்ஸ் அரவுண்ட் அஸ், நம்மை சுற்றி நாம் கோணங்களை பகுத்தறிவது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடுகள்ல நம்ம இந்த books, scissors, flower pot, wall clock இதெல்லாமே நீங்க பாக்குறீங்க. பட் இங்க எல்லாம் வந்து ஒரு ஷேப்ஸ் இருக்கு. மேஜரா வந்து உங்களோட வீடுகள்ல corners, window corners, door corners எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள்ஸ் நைன்டி டிகிரி ஆங்கிள் இருக்கும், ஒன் எயிட்டி டிகிரி ஆங்கிள் இருக்கும். விண்டோஸ் கார்னர், டோர் கார்னர்ஸ் எல்லாம் பாருங்க.
ஸோ இது ஒரு ஃப்ளவர் பாட். இதுல என்னென்ன ஆங்கிள்ஸ் இருக்குன்னு பார்ப்போமா? ஸோ நான் இதை நியர்பை எடுத்துட்டு போயிட்டேன்னா இந்த ஃப்ளவர் பாட்டோட பேஸ்ல ஒரு அக்யூட் ஆங்கிள் இருக்கு. இது ஒரு அக்யூட் ஆங்கிள். இந்த ஸ்ட்ரெயிட் லைனுமே உங்களுக்கு ஒரு லைன். ஓகே, சரி, வால் கிளாக் வரேன். இது ஒரு அப்டியூஸ் ஆங்கிள். இந்த டைம் காட்டுறது ஒரு அப்டியூஸ் ஆங்கிள். ஸோ இந்த முழு வட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு ரெஃப்ளெக்ஸ் ஆங்கிள் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அடுத்தது நான் இங்க இந்த புக் ஷெல்ஃப்ல புக்ஸை ஒரு மாதிரி சாய்வா வச்சிருக்காங்க. இது வந்து பாருங்க, நம்மளோட ஆங்கிள் வந்து நம்மளை நோக்கி இருக்கு. ஸோ அப்ப இது என்ன சொல்றோம்? Acute angle. இது கீழே ஒரு அக்யூட் ஆங்கிள், நம்மள உள் நோக்கி தான் இருக்கு. இது வந்து ஒரு ரைட் ஆங்கிள். ஸோ என்னென்ன ஆங்கிள்ஸ் நம்மை சுற்றி உள்ள பொருட்கள்ல உருவாகுது அப்படிங்கறத இந்த ஸ்பை கிளாஸ் வச்சு நம்ம பாக்குறோம். இப்ப இந்த புக்கை நேரா ஓபன் பண்ணி ஸ்ட்ரெயிட்டா வச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு ஸ்ட்ரெயிட் ஆங்கிள். இப்ப இந்த சிசர்ஸ்ல பாருங்க, இந்த சிசரை லைட்டா ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த கட் பண்ற பொசிஷன் வந்து உங்களுக்கு அக்யூட் ஆங்கிள் இருக்கு. இன்னொரு இமேஜ் கொடுக்குறேன். இது எல்லாமே அக்யூட் ஆங்கிள் இருக்கு. ஸோ இன்னொரு இமேஜ் பார்க்கலாம். இப்போ இது ஒரு வந்து ஒரு வீடு. அந்த வீட்டுல வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டேர் கேஸ்ல இருந்து ஏறி வெளில போற மாதிரி, இது உள்ள ஏறுற மாதிரி ரெண்டு அமைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இந்த மேல் டாப்ல கூரை பகுதியில என்னது? டியூஸ் ஆங்கிள், விரிகோணம். இந்த இடத்துல அக்யூட் ஆங்கிள். ஸோ இந்த இடத்துல ரைட் ஆங்கிள். கார்னர் சொன்னேன் இல்லையா, ரைட் ஆங்கிள் கண்டிப்பா வந்து உங்களுக்கு எல்லா வீடுகள்லயுமே இருக்கும். Straight angle one eighty degree வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? எஸ், நம்மளுடைய entrance, doors, windows corners, entrance opening இதுலலாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இப்ப நீங்க இன்னைக்கு வந்து உங்க வீடுகள்ல பா பாருங்க, ஓகேவா? ம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலயுமே இந்த ஆங்கிள்ஸோடைய ஃபார்மேஷன் வந்து தெரியும். ஸோ உங்களுக்கு அந்த ஆங்கிள் வந்து யூஸ் பண்றது எப்படி இவங்க யூஸ் பண்றாங்க, எதை எப்படி வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு தெரியாம பண்ணுவாங்களா, தெரிஞ்சு பண்ணுவாங்களா? நோ, அவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து தான் எல்லா விஷயமும் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. மெஷர்மெண்ட் எடுக்காம எந்த ஒரு வேலையுமே பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? சோ அவங்க மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணும்போதுதான் உங்களுக்கு எக்ஸாக்டான இந்த ஒரு விஷயம் வந்து கிடைக்கும். ஓகேங்களா?
மெஷர்மெண்ட் இல்லாம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு ஒரு ஷேப் இருக்காது, அதுக்கான எண்ட் ரிசல்ட் ப்ராப்பரா வராது. பட் இது எல்லாமே ஜாமெட்ரிக்கல் மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணி தான் அவங்களுக்குன்னு வந்து டேப்ஸ் இது எல்லாமே வச்சிருப்பாங்க. ஸோ எல்லா இடத்துலயும் போய் நம்மளோட ப்ரொடெக்டரையும் காம்பஸையும், நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் காம்பஸ் இருக்கு. அவங்க அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மெஷர்மெண்ட்ஸ் கார்னர்ஸ் எல்லாம் வந்து அளவு கரெக்டா போட்டு பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்க அக்யூரேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா விண்டோ கார்னர் டோர் கார்னர்ல நைன்டி டிகிரிங்கிறது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியும். ஓகேவா? சரி, இப்ப நம்ம புக்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு ஒரு தடவை பார்ப்போமா? கோணங்களின் வகைகளை நினைவு கூர்வோம். பூஜ்ய கோணம் அப்படிங்கிறது ஈக்குவலன் டு ஜீரோ, குறுங்கோணம் அப்படிங்கிறது அக்யூட் ஆங்கிள், நேர்கோணம் நைன்டி டிகிரிக்கு சமம், விரிகோணம் ஒன் எயிட்டி, நேர்கோணம் நீங்க தப்பா கொடுத்திருக்காங்க, இது செங்கோணம். ஓகேவா? சோ இதுல வந்து முக்கோணம் கொடுத்திருக்காங்க பாருங்க. சோ முக்கோணம்ல வந்து பாத்தீங்கன்னா சமபக்க முக்கோணம், அசமபக்க முக்கோணம், இரு சமபக்க முக்கோணம்னு இங்க பாருங்க. ஒரு ஒழுங்கு அருங்கோணத்துல அறுபது டிகிரி உள்ள கோணம் one two three four five six sixty degree into six is equal to three sixty degree. ஒரு ஹெக்ஸகன் ஷேப் வரணும் அப்படின்னா அறுபது டிகிரி கோணம் ஆறு முறை வந்திருந்ததுன்னா அதுல கண்டிப்பா வந்து ஒரு அருங்கோணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்லயே கொடுத்திருக்காங்க. எஸ் எக்ஸாக்ட்லி, நீங்க அது டவுட் இருந்ததுன்னா நீங்க பா பாத்தீங்கன்னாலுமே உங்களுக்கு அது தெரியும். சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்த டாபிக் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். இதெல்லாம் தான் நம்ம இப்ப பார்த்துட்டு வந்தோம். சதுரத்துல கோணத்தை கண்டுபிடிக்கிறது. ஸோ ஒவ்வொரு ஷேப்ஸ்லயும் எப்படி சதுரத்துல பாத்தீங்கன்னா நைன்டி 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 நாலு நைன்டியை தான் வந்து த்ரீ சிக்ஸ்டியா வந்து சதுரத்துல வந்து கொடுத்துருக்காங்க ஸ்கொயர்ல. சுழலும் கோணங்கள், ராட்சத ராட்டினம். நீங்க இதெல்லாம் எல்லாருமே எல்லாருக்கும் உங்களுக்கு இது தெரியும். இந்த ஜெயிண்ட் will அப்படிங்கிற இதை வந்து எல்லாருமே நம்ம வந்து என்ன பண்ணிருப்போம், விளையாடி இருப்போம். எக்ஸிபிஷன்ஸ் போனோம்லாம் எல்லா இடத்துலயுமே நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. கரெக்டா? சோ இது இதை தெரியாதவங்க நம்ம யாருமே இருக்க மாட்டோம். இதுல விளையாடாதவங்களும் யாருமே இருக்க மாட்டோம். கரெக்டா? சோ இந்த ராட்சத ராட்டினம் கூட நம்மளுடைய கோண அமைப்பை வச்சுதான் உருவாக்கி இருக்காங்க. நம்மளுடைய கடிகாரத்துல நேரம் இருக்கு இல்லையா, பாருங்க, three o'clock, six o'clock, nine o'clock, two o'clock, twelve o'clock, seven o'clock. So ஒவ்வொரு நேரத்திலையும் ஒரு ஒரு மணி நேரத்திலையும் ஒரு ஒரு கோண அமைப்பு உள்ளது. சோ அதுக்குதான் இந்த கிளாக் இமேஜ் கொடுத்திருக்காங்க. அதாவது உங்களோட லெசனே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிள்ஸ், கோணங்களை வைத்து பல்வேறு அமைப்புகளை உருவாக்குவது. அந்த பல்வேறு அமைப்புகள், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஷேப்ஸ் நம்மளுடைய டே டு டே லைஃப்லயே நம்ம யூஸ் பண்றோம். நம்ம பா அந்த கடிகாரம், அந்த வால் கிளாக்கோட ஷேப் கூட பாத்தீங்கன்னா என்ன கோணம், ஒரு ஒரு அதுவும் ஒரு சர்க்கிள். சர்க்கிள் வந்து நீங்க என்னவா எடுத்துக்கலாம், zero to three sixty degree அப்படின்னா ரெஃப்ளெக்ஸ் ஆங்கிள், அதுவும் ஒரு ஆங்கிள். ஸோ அதுல காட்டக்கூடிய நேரமும் ஒரு ஆங்கிள். ஸோ ஆங்கிள்ஸ், கோணங்கள், லைன்ஸ், ரேஸ் இதெல்லாம் இல்லாம எந்த, அதாவது டே டு டே லைஃப்ல கணிதத்தின் செயல்பாடுகள் எந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம அறியாமையே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு தெரிஞ்சு யூஸ் பண்ணல, நமக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை தான் நீங்க வந்து இன்னைக்கு கிளாஸ்ல இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ வால் கிளாக்ல அவங்க காமிச்சிருக்கிற ஒரு ஒரு டைமும் பாருங்க, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்து எல்லா டைம்லயுமே ஒரு ஒரு கோணம் இருக்கு. கரெக்டா? செங்கோணம் ரைட் ஆங்கிள், நேர்கோணம் ஸ்ட்ரைட் ஆங்கிள், நைன் ஓ கிளாக்ல செங்கோணம் வருது, டூ ஓ கிளாக்ல குறுங்கோணம் அக்யூட் ஆங்கிள், பூஜ்ய கோணம் ஜீரோ ஆங்கிள், விரிகோணம் அப்டியூஸ் ஆங்கிள். ஸோ எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு என்ன வந்திருக்கு, ஒரு ஒரு கோண அமைப்பு வந்திருக்கு இல்லையா? சோ இப்போ உங்களுக்கு இங்க வால் கிளாக்ல பாருங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா, கோணங்கள் நூத்தி எண்பது டிகிரி, தொண்ணூறு டிகிரி, அறுபது டிகிரியாக இருக்கும் போது கடிகாரத்தில் நேரத்தை காண்பிக்கவும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நைன்டி டிகிரி அப்படின்னா இப்பதான் நம்ம பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? த்ரீ ஓ கிளாக் வந்து நைன்டி டிகிரி கரெக்டா? அகைன் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் வந்து பாத்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி, அதாவது மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம். இது வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து நிற்கும் ஒன் எயிட்டி டிகிரி. இந்த இது மேல ஒரு லைனை போட்டீங்கன்னா straight angle. Three to three exact three o'clock is the ninety degree. Sixty degree அப்படிங்கிறது வந்து three five. So three o'clock is ninety degree, three இல்லை இப்படி வச்சுக்கோங்க, three o'clock is ninety degree, three five is sixty degree, three forty five is one eighty degree. So இங்க நீங்க உங்களோட டே டு டே லைஃப்ல டைம்ல ரொம்ப அழகா வந்து உங்களால என்ன பண்ண முடியுது, டைம்ஸ் வந்து காட்ட முடியுது கரெக்டா? கொடுக்கப்பட்டிருக்கும் நேரத்தில் கடிகாரத்தின் நிமிடமுள்ளும் மணிமுள்ளும் ஏற்படுத்தும் கோணம் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இங்க என்ன கொடுத்திருக்காங்க, லெவன் ஓ கிளாக். லெவன் ஓ கிளாக்னா உங்களுடைய சின்ன முள் வந்து லெவன்ல நிற்கும், பெரிய முள் வந்து டுவெல்ல நிற்கும், கரெக்டா? அப்ப அது என்னது? Acute angle. Eleven o'clock is the acute angle, குறுங்கோணம். Nine o'clock, nine twelve. So அப்ப இது வந்து ரைட் ஆங்கிள், செங்கோணம். அடுத்தது சிக்ஸ் ஓ கிளாக் இல்லையா? சிக்ஸ் டுவெல் இப்படி நேரா நிற்கும். அப்போ அது என்னது? One eighty degree straight angle. அடுத்தது இங்க six ten, six o'clock ten minutes இங்க நிற்கும் இல்லையா? ஸோ அப்ப அது வந்து obtuse angle, one twenty degree angle இருக்கும். Obtuse angle one twenty degree வரும் எக்ஸாக்டா இது. அடுத்தது six forty five, six forty five is the right angle. Six o'clock forty five minutes is the right angle, ninety degree. Six thirty, six to சிக்ஸ்லேயே நிற்கும். ஜீரோ ஜீரோ ஆங்கிள் ஸ்ட்ரெயிட்டா நிற்கும் போது அது ஜீரோ ஆங்கிள். ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எழுத்துக்கள், எண்கள் எல்லா அமைப்பின் மூலமாகவும் உங்களுக்கு வந்து ஒரு பேட்டர்ன் உருவாக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க நான் உங்களுக்கு ஒரு நம்பர் பேட்டர்ன் காட்டுறேன் பாருங்க. இங்க ஒரு பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க, two four six two four அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திருப்பி இங்க ஃபோர்க்கு அடுத்தது என்ன வரும்? Six two four six, again சிக்ஸுக்கு அடுத்தது என்ன வரும்? டூ ஃபோர் சிக்ஸ் டூ இல்லையா? சோ இப்படி ஒரு பேட்டர்ன் ஒரு நம்பர்லயே நமக்கு இப்ப பார்த்தோன்னே தெரிஞ்சிடுச்சு. Two four six two four six two four six two four six is the pattern. Ten double nine ten double nine. திருப்பி அகைன் இங்க என்ன வரும்? Ten double nine. So இந்த மாதிரி லெட்டர்ஸ் இஎன்ல முடிகிற லெட்டர்ஸ் சொல்லுங்க, ஐஎன்டில முடியறது. இப்ப இந்த லெட்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கடைசி ரெண்டு எழுத்து வந்து இடபிள்யூ ஓபியூடி, அதாவது few, cop, cut, new, hop, cut, new, shop, put. அதாவது அடுத்தடுத்த த்ரீ வேர்ட்ஸ் வந்து ஒரே பேட்டர்ன்ல வந்து முடியறது. ஸோ அந்த மாதிரி சேம் பேட்டர்ன் சேம் இதுல வந்து எண்ட் ஆகிற நம்பர்ஸ், லெட்டர்ஸ், இந்த மாதிரி வார்த்தைகள், வாக்கியங்கள், இது மாதிரி உங்களுக்கு லாஜிக்கலா திங்க் பண்ணி எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்ப இந்த பிடபிள்யூ பிடில இன் யூஸ் பண்ணி முடிகிற மாதிரி லெட்டர்ஸ் வேர்ட்ஸ் எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா பின், வின், பின், டின் எழுதிருக்கீங்க. மெயில், பெயில், செயில், டெய்ல் எல்லாத்துக்குமே ஆனா மீனிங் இருக்கக்கூடிய ஒரு வாக்கியமாக இருக்கணும். சோ இப்ப இங்க என்ன சொல்லியிருக்காங்க அடுத்தது, ஆஹ் இஎன்டில முடிகிற மாதிரியும் இ ஐ ஐஜிஹெச்டில முடிகிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க இல்லையா? இஎன்டில முடிகிற மாதிரியும் ஐஜிஹெச்டில முடிகிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க, கரெக்டா? சோ அப்போ அதுல முடிகிற மாதிரி எழுத இருக்கக்கூடிய லெட்டர்ஸ், ஐ மீன் வேர்ட்ஸ், வேர்ட்ஸ்க்கு மீனிங்கும் இருக்கணும். சோ அந்த மாதிரி வந்து நீங்க இருக்கக்கூடிய வேர்ட்ஸ் என்னென்ன வரும் அப்படிங்கறது இங்க எழுத சொல்லி கேட்டிருக்காங்க. சோ நீங்க ஏதாவது கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
Went, sent. First இஎன்டில முடிச்சிருக்கு, ரெண்டாவது இஎன்டில முடிச்சிருக்கு. அடுத்தது இஎன்டில முடியணுமா இல்ல இதுல முடியணுமா? இதுல முடியணும் பாருங்க. மூணாவது bent, rent, pent, night, light, right, bright, might, sight. Okay, so அடுத்த வேர்ட்ஸ் வந்து fill in the blanks. Coat, boat, goat, red, bed, wed. Use பண்ற எல்லாமே இப்ப நான் இங்க red, bed, wed, R E D, B E D, W E D. So நான் அந்த சென்டர் லெட்டர்ஸ் எல்லாமே ஈல முடிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு இன்னைக்கு பேட்டர்ன்ஸ் லெசன், அமைப்புகள் அப்படிங்கிறது. இந்த பாடம் இவ்வளவுதான். த்ரீ பாயிண்ட் த்ரீ எக்ஸசைஸ் இருக்கு. பட் அந்த எக்ஸசைஸ் எல்லாமே நம்ம இப்ப பார்த்துட்டோம் லைவாவே. ஸோ இவ்வளவுதான் இந்த பாடத்துல கொடுத்துருக்காங்க. அடுத்த பாடம் வந்து மெஷர்மெண்ட்ஸ் நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு பார்த்ததுல இதுல உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்டா ஏதாவது பார்த்தீங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க வீட்ல வந்து ஆங்கிள்ஸ் வந்து எல்லா இடத்துலயுமே ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரொம்ப நல்ல கான்செப்டாவும் இருக்கும். ஸோ நம்மளுக்கு நம்மளோட டே டு டே லைஃப்ல நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்றது தெரியாமையே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த கான்செப்டை இப்ப தெரிஞ்சு நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டடா இருக்கும். ஓகேவா? எஸ். ஸோ இதுல வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க, இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல மீட் பண்ணலாம். ஓகே, டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.